ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர் கூட்ட நெரிசல் வழக்க உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாத்தி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கண்காணிப்பு குழுவை அமைச்சிருக்கிறது அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் விவாத பொருளா மாறியிருக்கு. இந்த நிலையில தான் மூத்த பத்திரிகையாளர் ஏ கலைவன் அவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது கரூர் சம்பவத்துல சதி இருக்கிறதா தமிழக வெற்றி கழகம் குற்றம் சாட்டினாங்க. இது விசாரணை மூலமா உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா ஆளும் டிஎம்கே அரசுக்கு பெரும் அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஆளும் தரப்பினுடைய நடவடிக்கைகள் பத்தி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்காரு. கள்ளக்குறிச்சி அல்லது மற்ற சம்பவங்கள்ல இல்லாத அவசரம் கரூர் விவகாரத்துல ஏன் வந்துச்சு? இரவு வேளையிலேயே முப்பதுக்கும் மேற்பட்ட சடலங்களுக்கு பிரேத பரிசோதனை செஞ்சு அதை எரிச்சது ஏன்? ஒரு மாநிலத்துல அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா முதன்மை பொறுப்பு மாநில அரசுக்கு தான் இருக்கு. விஜய் தரப்புல தவறு இருக்கலாம், ஆனா மாநில அரசே தன்னுடைய காவல்துறை மற்றும் உளவுத்துறை தகவல்களை பயன்படுத்தி கூட்டத்தை கட்டுப்படுத்தவோ நிகழ்ச்சியை தடுக்கவோ தவறியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி எதிர்த்தரப்பான விஜய் தரப்பினுடைய வாதத்தை கேட்காம அரசு தரப்பினுடைய விளக்கத்தை மட்டும் வாங்கிட்டு விசாரணை குழு அமைச்சது சரியில்லை. நீதி அப்படிங்கிறது ரெண்டு தரப்பு வாதங்களையுமே கேட்டதுக்கு அப்புறம் தான் வழங்கப்படணும். ஆளும் கட்சி தரப்பு ஊடகங்கள்ல மணிக்கணக்குல விளக்கம் கொடுத்து அரசு மேல தவறே இல்லை அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா மறுப்பு கருத்தை தெரிவிச்சவங்க மேல வழக்கு தொடுத்து கைது செய்தது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒன்னா இருக்கு. உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில கண்காணிப்பு குழுவை அமைச்சு விசாரணையை நேரடியா கண்காணிக்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏகலைவன் இது பத்தி இன்னும் சொல்லும் பொழுது உச்ச நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில சிபிஐ விசாரிக்கும் போது அரசியல் தலையீடுகளுக்கு இடம் இருக்காது. நீதிமன்றம் வெளியில இருந்து செய்தித்தாள்கள், அரசியல் தலைவர்கள், பேட்டிகள், பொதுமக்களின் கருத்துகள் எல்லாத்தையுமே உள்வாங்கிதான் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. காவல்துறையை செயலிழக்க செய்தது, அவசர செயல்பாடுகள், பாதிக்கப்பட்டவங்களுடைய வாக்குமூலத்தை வாங்காமையே பிரேத பரிசோதனை செஞ்சது மாதிரியான பல முரண்பாடுகள் பத்தி சிபிஐ விசாரிக்கும் போது அதுல ஏதாவது சதி அல்லது உள்நோக்கம் இருக்கா அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வரும். அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் அமைச்சருடைய பெயருமே பின்னணியில அடிபடுறதுனால இந்த விசாரணை டிஎம்கேக்கு ஆறு மாசங்கள்ல வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு ஏ கலைவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க.